ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாங்காய் பிரட்டு. மாங்காய் பிரட்டு ஊறுகான்னே சொல்லலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா புளிப்பாக இருக்கிற மாங்காயை ஒரு மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டு மாங்காங்க. இது நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் உப்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெந்தயம் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வானையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாணலியில் போட்டு வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. இது ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே எண்ணெயில் ஒரு பத்து மிளகாய் நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் வறுக்கும் போதே ஒரு காயம் போட்டிருக்கேன், அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பார்த்தீங்களா, காயம் பெருங்காயம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க ஒரு தட்டுக்கு. வறுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, ஜீ ஜீரகமும் கடுகும், அதை மிக்சிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, பொடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மிளகாயும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, பொடி பண்ணிக்கலாம். மாங்காய் பீசஸ் கூட இந்த பொடி பண்ண மிளகாய் பொடி, ஜீரகம், கடுகு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வச்சிருக்கிற பூண்டு, இஞ்சி இதுவும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாம் கலந்துட்டுக்கு அப்புறம் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாட்டிலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரெண்டு நாளுக்கு அப்புறம் இது தண்ணி விடும். அப்போ மே எண்ணெய் மேலேயா வரும். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணவே அவசியம் வராது. அப்படி வரலன்னா இந்த தேங் மாங்காயிலிருந்து தண்ணி வரும்போது எண்ணெய் மேலே வந்து மிதங்கும். அப்படி இருந்துச்சுன்னா கெட்டு போகவே கெட்டு போகாதுங்க. ஆறு மாதம் ஆனாலும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.